முத்தமிழ் பயிற்சி மையம் தங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைய வகுப்பு இந்திய அரசியலமைப்பு. இந்திய அரசியலமைப்பில் சிஏஜியை பற்றி பார்க்க போகிறோம். சிஏஜி அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இந்திய கணக்கு மற்றும் தணிக்கையாளர். இவரை பற்றி சொல்லக்கூடிய விதிகள் 148லிருந்து 151 வரை. கண்டிப்பாக இந்த பகுதியிலிருந்து ஒரு மார்க் இருக்கலாம் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்குறோம். தயவுசெய்து எந்த ஒரு எக்ஸாமாக இருந்தாலும் இந்த பகுதியை நீங்கள் கண்டிப்பாக படிச்சிருங்க. படிச்சிட்டிங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப என்னது எளிமையாக நீங்கள் அந்த ஒரு மார்க் வாங்கிடலாம். ஸோ வாங்க என்ன அப்படின்னு பார்த்துருவோம். ஸோ சிஏஜி அப்படின்னு நம்ம இதை சுருக்கமாக சிஏஜி அப்படின்னு சொல்கிறோம். ஸோ சிஏஜி அப்படின்னா என்ன அப்படின்னா Comptroller and Auditor General of India அப்படின்னு சொல்கிறோம். Comptroller and Auditor General of India அப்படின்னு சொல்கிறோம். இந்திய கணக்கு மற்றும் தணிக்கையாளர் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இவர் அதை நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா பொதுப்பணத்தின் பாதுகாவலர் அப்படின்னு சொல்கிறோம். இவர் என்ன சொல்கிறோம்? பொதுப்பணத்தின் பாதுகாவலர் அல்லது ஆலோசகர், ஆலோசகர் அப்படின்னு சொல்கிறோம். பாதுகாவலர் என்னது? ஆலோசகர் அப்படின்னு சொல்றோம். அடுத்து இவர் வேற என்ன பேர்ல சொல்றோம் அப்படின்னா வாட்ச் டாக், வாட்ச் டாக் அப்படின்னு சொல்றோம். ஸோ பொதுப்பணத்தோட பாதுகாவலர் அப்படின்னு தான் சொல்றோம், வாட்ச் டாக் அப்படின்னு சொல்றோம். அடுத்து இந்திய அரசின் கண்களும் காதுகளும் போன்றவர். இந்திய அரசின் கண்களும் காதுகளும் போன்றவர். ஒருத்தர் பணம் எடுக்கிறாரு அப்படின்னா அந்த பணத்திற்கான செலவுகளை எப்படி செய்யறாரு அப்படின்னு இவர் வாட்ச் பண்ணிட்டே இருப்பாரு. ஸோ பார்த்துட்டே இருப்பாரு. ஸோ அதனால இவரை நம்ம என்ன சொல்றோம்? கண்களும் காதுகளும் போன்றவர் அப்படின்னு சொல்றோம். ஸோ இவருக்கான தகுதிகள் ஏதாவது வரையறுக்கப்பட்டிருக்கா அப்படின்னா இருக்கு. இவருடைய பதவிக்காலம் அப்படின்னா 6 ஆண்டுகள் அல்லது 65 வயது வரை. இது எது முதல்ல வருதோ அதன் அடிப்படையில் அவர் என்ன பண்ணலாம், பதவியில் இருக்கலாம் 6 ஆண்டுகள் வரை. இவரை யார் நியமனம் செய்யறா அப்படின்னா குடியரசுத் தலைவர் தான். ஆனா பரிந்துரைக்கிறது யார் செய்யறாங்க அப்படின்னா அரசாங்கம். எந்த அரசாங்கம் பதவி ஏற்குதோ அவங்க பரிந்துரை செய்வாங்க. ஸோ குடியரசுத் தலைவர் விரும்பும் வரையில் என்ன பண்ணலாம் அப்படின்னா குடியரசுத் தலைவர் தான் நியமனம் செய்யறாரு. அவரை நீக்குவதற்கும் அவருக்கு அதிகாரம் உண்டு. வேற ஏதாவது நாடாளுமன்றங்கள் நீக்க முடியுமா அப்படின்னாக்கல அப்படியே அவங்களால தகுதி நீக்கம் செய்யலாம். எப்படி அப்படின்னா நாடாளுமன்ற உறுப்பினர்களால் தகுதி நீக்கம் செய்ய முடியுமானா முடியும். அது எப்படின்னா உச்ச நீதிமன்ற நீதிபதிகளை தகுதி நீக்கும் முறையில், உச்ச நீதிமன்ற நீதிபதிகளை தகுதி நீக்கம் செய்யும் முறையில் என்ன பண்ணலாம், செய்யலாம். இந்திய அரசியலமைப்பிலேயே ரொம்ப கஷ்டமான ஒருத்தரை தகுதி நீக்கம் செய்யறது அப்படின்னா அது உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் தான். அது கூட என்ன அப்படின்னு நம்ம பார்த்துட்டு போயிடலாம். அடுத்து வேற அப்படின்னா இவர் மறுபடியும் நியமனம் செய்யப்படுவாரா அப்படின்னாக்கல கிடையாது. இந்தியாவின் எந்த ஒரு மத்திய அரசோ அல்லது மாநில அரசோ அல்லது எந்த ஒரு பணிகளிலும் மறுபடியும் அவர் என்னது ஈடுபடக்கூடாது. இவர் தான் என்னுடைய கடைசி பொறுப்பாக கருதப்படுகிறது. அதுக்கப்புறம் ஒரு ஓய்வுல தான் இருக்கணும், வேற எந்த பணிகளிலும் என்னது ஈடுபடக்கூடாது. சரி, இவருக்கான விதிகளை பத்தி சொல்லக்கூடியதான் 148லிருந்து 151 வரை, 148ல இருந்து 151 வரை. இப்ப 148 என்ன சொல்லுது அப்படின்னு பார்ப்போம்.
ஸோ சிஏஜி தலைவரை பற்றி சொல்லக்கூடியதா என்ன அப்படின்னா ஸோ 148. சிஏஜி தலைவரை பற்றி சொல்லக்கூடியதா என்னது? 148. அடுத்து 149 அவருடைய பணிகள் மற்றும் கடமைகளை சொல்லுகிறது. அவர் என்ன மாதிரியான பணிகளை செய்யணும், அவருடைய கடமைகள் என்ன அப்படின்னு சொல்லக்கூடியது 149. அடுத்து 150 சிஏஜி மத்திய அரசு மற்றும் மாநில அரசின் கணக்குகளை தணிக்கை செய்கிறார். மத்திய அரசு மற்றும் மாநில அரசின் கணக்குகளை தணிக்கை செய்கிறார். ஸோ அது அடுத்து 51 சிஏஜியின் அறிக்கை தாக்கல் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இதுதாங்க நாங்கள் போட்டித் தேர்வுல அதிகப்படியாக கேட்கிற கொஸ்டின்ல என்னது, சிஏஜியோட அறிக்கை தாக்கல் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்பாங்க. சரிங்களா? ஸோ அந்த அறிக்கை தாக்கல் என்ன அப்படின்னு நம்ம படிச்சிருவோம். அதுக்கப்புறம் அவருடைய பணிகள் என்ன அப்படின்னு பார்த்துருவோம். ஸோ இங்க அவர்களுக்கான சலுகைகள் எல்லாம் என்ன கொடுக்குறாங்க அப்படின்றது எல்லாமே என்னது பார்த்துருவோம். இப்போ அறிக்கை தாக்கல் அவர் எப்படி பண்ணுவார் அப்படின்னு அப்படின்னா ரொம்ப ரொம்ப முக்கியம். சிஏஜியோட அறிக்கை தாக்கல் தான் என்னது ரொம்ப முக்கியம். பாருங்க, ஃபர்ஸ்ட் சிஏஜியோட அறிக்கையை சரியா அவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா குடியரசுத் தலைவருக்கு அனுப்புவார். சிஏஜியோட அறிக்கையை என்ன பண்றாரு? சிஏஜியோட அறிக்கை அவர் யாருக்கிட்ட கொடுப்பாரு? குடியரசுத் தலைவருக்கு அனுப்புவாரு. குடியரசுத் தலைவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா இரு நாடாளுமன்ற அவைக்கும், நாடாளுமன்ற இரு அவைக்கும் அனுப்புவார். நாடாளுமன்ற இரு அவைக்கும், நாடாளுமன்ற இரு நாடாளுமன்ற அவைக்கு என்ன பண்ணுவாரு? அனுப்புவாரு. இரு நாடாளுமன்ற இரு அவைன்னு கூட எழுதிக்கோங்க, அப்புறம் மாத்தி சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிடுவீங்க. நாடாளுமன்ற இரு அவைக்கும் என்னது அனுப்புவாரு. உதாரணம் அப்படின்னா லோக்சபா அண்ட் ராஜ்யசபா, இதுல ரெண்டு அவைகளுக்கும் என்ன பண்ணாரு? அனுப்புவாரு. இந்த அவை என்ன செய்யும் அப்படின்னா நாடாளுமன்ற அவைக்கு அனுப்புனதோ அங்கிருந்து எங்க போகும் அப்படின்னாக்கல பொது கணக்கு குழு கிட்ட விடுவோம். பொது கணக்கு குழு, பொது கணக்கு குழு கிட்ட போகும். சரிங்களா? இந்த பொது கணக்கு குழு அப்படின்னா ஸோ ஊழல் நடைபெற்றதா அப்படின்னு விசாரிக்கும். பொது கணக்கு குழு என்னது? ஊழல் நடைபெற்றதா என்ன விசாரிக்கும். அப்படி விசாரிக்கும் போது இவரும் அதுல ஒரு மெம்பரா இருப்பார். சிஏஜி என்னது மெம்பரா இருப்பாரு. ஸோ ஊழல் நிரூபிக்கப்பட்டால் யார் மீது ஊழல் நிரூபிக்கப்படுகிறதோ அவர் மீது துறை ரீதியான நடவடிக்கை எடுப்பாங்க. ஸோ மற்ற வேலைகளில் ஈடுபடுவாங்க. ஸோ அவருடைய தகுதி நீக்கம் செய்யறது, அவருடைய சொத்துக்களை பறிமுதல் பண்றது, இது போல மற்ற வேலைகள் என்ன பண்ணுவாங்க? ஈடுபடுவாங்க. ஸோ இதுதான் அவருடைய முக்கியமான பணி. இவர் இது போல இவர் தான் இந்த வேலையை இவர் தான் செய்வார். ஸோ இந்த பேட்டர்ன் அப்படியே கேட்பாங்க உங்களுக்கு. சிஏஜியுடைய அறிக்கை தாக்கலை படிநிலை வரிசைப்படுத்துங்க அப்படின்னு கேட்பாங்க. கவனமா இருக்கணும். சிஏஜி அறிக்கை யாருக்கு கொடுக்குறாரு? குடியரசுத் தலைவர். குடியரசுத் தலைவர் நாடாளுமன்றத்தின் இரு அவைக்கு அனுப்புறாரு. அங்க எங்க போகுது? பொது கணக்கு குழு. பொது கணக்கு என்ன பண்ணும்? ஊழல் நடைபெறதான விசாரணை செஞ்சு நடவடிக்கை எடுப்பாங்க. இதுல ரொம்ப முக்கியமானது. அடுத்து சிஏஜிக்கான வேற என்ன மாற்றங்கள் ரொம்ப முக்கியமானதாக கருதப்படுது அப்படின்னா அவருக்கான என்னென்ன உரிமைகள் இருக்கு அப்படின்னு பார்த்துருவோம். ஸோ அவருடைய உரிமைகள் சரிங்களா, என்ன உரிமைகள் இருக்கு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அவரு இதே போல கேபினெட் கூட்டங்களில் கலந்துக்கலாம். கேபினெட் கூட்டங்கள்ல என்ன பண்ணலாம்? கலந்துக்கலாம். கேபினெட் கூட்டங்களில் கலந்துக்கலாம். நாடாளுமன்றத்தின் இரு அவை கூட்டங்களிலும் கலந்து கொள்ளலாம். நாடாளுமன்ற இரு அவை கூட்டங்களிலும் என்ன பண்ணலாம்? கலந்து கொள்ளலாம். ஆனால் அவரால் வாக்களிக்க முடியாது. அவரால் என்னது? வாக்களிக்க முடியாது. இவருக்கான சம்பளங்கள் ஏதாவது நிர்ணயிக்கப்பட்டிருக்கா அப்படின்னா இருக்கு. உச்ச நீதிமன்ற நீதிபதிகளுக்கான சம்பளத்தும் வரையறுக்கப்பட்டுள்ளது. உச்ச நீதிமன்ற நீதிபதிகளுக்கான சம்பளம் என்னது? வரையறுக்கப்பட்டிருக்கிறது. அந்த இவருடைய சம்பளம் எதுல இருந்து கொடுப்பாங்க அப்படின்னா தொகுப்பு நிதியிலிருந்து தான் கொடுப்பாங்க. இவருடைய சம்பளம் எதுல இருந்து தான் கொடுப்பாங்க? தொகுப்பு நிதியிலிருந்து தான் வழங்கப்படும். ஸோ இதுக்கு ஏதாவது அனுமதி தேவை அப்படின்னா வாக்கெடுப்பு நடத்தலாம். இப்போ குடியரசுத் தலைவருக்கோ அல்ல துணை குடியரசுத் தலைவருக்கோ நீங்க சம்பளம் கொடுக்கும்போது நாடாளுமன்றத்தின் அனுமதி தேவை கிடையாது. ஆனா இவருக்கு நீங்க சம்பளம் கொடுக்கும்போது அதுக்கான வாக்கெடுப்பு நடத்தலாம். நாடாளுமன்றத்திலிருந்து இவருக்கான சம்பளம் இவ்வளவு நிர்ணயிச்சிருக்கோம், இதுக்கான வாக்கெடுப்பு நடத்தி என்ன பண்ணுவாங்க? முடிவு பண்ணுவாங்க. ஸோ அவருடைய சம்பளம் யாருக்கு இணையானது? உச்ச நீதிமன்ற நீதிபதிகளுக்கு இணையானது. ஸோ இது நீங்க உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நம்புறோம். ஸோ வாங்க நம்ம அடுத்து போயிடுவோம். அடுத்து உச்ச நீதிமன்ற நீதிபதிகளை தகுதி நீக்க முறை இருக்கிறதுலேயே ரொம்ப ரொம்ப கஷ்டமானதுங்க இதுதான். இந்த முறை தான் ரொம்ப ரொம்ப என்னது கஷ்டமானது. ஸோ இதன் மூலமாக எப்படி அங்கே தகுதி நீக்கம் செய்கிறாங்க அப்படின்னு பார்ப்போம். இதே பேட்டர்ல தான் சிஏஜியும் என்ன பண்ணுறாங்க? தகுதி நீக்கம் செய்கிறாங்க. ஸோ அது என்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். ரொம்ப ரொம்ப முக்கியமாக நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது. ஸோ நீதிபதிகளை, உச்ச நீதிமன்ற நீதிபதிகளை தகுதி நீக்கம் செய்யறது அப்படின்னா 1968 நீதிபதி விசாரணை சட்டம் அப்படின்னு ஒன்று வச்சிருக்காங்க. ஸோ இது ரொம்ப முக்கியம் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில். ஸோ நீதிபதிகள் விசாரணை சட்டம் எந்த விஷயம்? 1962. ரெண்டே ரெண்டு காரணங்களுக்காக தான் அப்படின்னா தகுதி நீக்கம் செய்வாங்க. ஒன்று அப்படின்னா மிஸ்பிஹேவியர், தவறான நடத்தை, தவறான நடத்தை. அடுத்து இன்கெப்பாசிட்டி, இயலாமை, திறமையின்மை. ஸோ இதன் அடிப்படையில் மட்டும்தான் இவங்க கொஸ்டின் கேட்பாங்க. நீதிபதிகளை எக்காரணங்களுக்காக தகுதி நீக்கம் செய்யலாம் அப்படின்னு கேட்பாங்க. ரெண்டே ரெண்டு காரணம் தான். ஒன்று என்னது? தவறான நடத்தை. இன்னொன்னது ஸோ தகுதியின்மை, திறமையின்மை. இதன் அடிப்படையில் தான். சரி, இப்படி ஏதாவது ஒன்று இருக்கு அப்படின்னா அது எப்படி தகுதி நீக்கம் செய்வாங்க அப்படின்னு அப்படின்னா இந்த தகுதி நீக்க முறைகளை நான் அப்படி கொடுத்துருக்கேன். இது ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். நான் சொல்றேன் உங்களுக்கு எளிமையாக புரிஞ்சிடும். எப்படி அப்படின்னா இப்போ தகுதி நீக்கம் எந்த வழியில் வேணாலும் கொண்டு வரலாம் அப்படின்னா எந்த வழியில் வேணாலும் கொண்டு வரலாம். அப்போ லோக்சபால கொண்டு வரணும் அப்படின்னா 100 பேருடைய ஆதரவு தேரும் தீர்மானம் கொண்டு வரதுக்கு, தீர்மானம் கொண்டு வரதுக்கு 100 பேருடைய ஆதரவு வேணும். 100 எம்பிக்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ஆதரவு தெரிவிக்கணும். அதே போல ராஜ்யசபாவா இருந்தாக்கல 50 எம்பிக்கள் ஆதரவு தரணும். 50 எம்பிக்கள் என்ன பண்ணணும்? ஆதரவு தரணும். இப்போ தீர்மானம் நிறைவேறிச்சு, ஏதேனும் ஒரு அவையில் என்ன தீர்மானம் நிறைவேறிடுச்சு. இப்போ இந்த தீர்மானத்தை என்ன செய்யணும்னா சபாநாயகருக்கு அனுப்பணும். அந்த அவையில் இருக்கக்கூடிய சபாநாயகருக்கு என்ன பண்ணணும்? அனுப்பணும். சபாநாயகர் இந்த தீர்மானத்தை ஏற்கலாம் அல்லது நிராகரிக்கலாம். ஏற்கலாம் அல்லது என்னது? நிராகரிக்கலாம். ஸோ அதில் யாரும் கேள்வி எழுப்ப முடியாது. அப்போ இங்கே ஒரு செக் வச்சிருக்காங்க. சரிங்களா? யாராச்சும் ஒருத்தர் கொண்டாந்து என்னது உடனே நீக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். அது என்னது? ஏற்கலாம் அல்லது நிராகரிக்கலாம். ஒருவேளை சபாநாயகர் ஏற்றுக்கிட்டாரு அப்படின்னா அடுத்து அது எங்க போகிறோம் அப்படின்னா நீதிமன்ற விசாரணை குழு, நீதிபதிகள் விசாரணை குழு அப்படின்னு ஒன்று இருக்கு. நீதிபதிகள் விசாரணை குழு அப்படின்னு ஒன்று இருக்கு. அந்த விசாரணை குழுல யாரெல்லாம் இருப்பாங்க அப்படின்னு அப்படின்னா, உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி, உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி, உயர் நீதிமன்ற தலைமை நீதிபதி அல்லது உயர் நீதிமன்ற நீதிபதிகள், அடுத்து ஒரு சட்ட வல்லுநர். ஸோ இந்த மூன்று பேர் கொண்ட நீதிபதிகள் என்ன பண்ணிருப்பாங்க அப்படின்னா, அந்த ஒரு குழு இருக்கும். இந்த குழு ஆமா அவர் மேல வந்து இயலாமை இருக்கு, தகுதியின்மை இருக்கு, அல்லது தவறான நடத்தை இருக்குன்னு உறுதி செய்யப்பட்டா மறுபடியும் என்ன செய்வாங்க அப்படின்னா அது அவைக்கு அனுப்புவாங்க. அந்த நாடாளுமன்றத்தை அவைக்கு என்ன பண்ணுவாங்க, அனுப்புவாங்க. இப்போ நாடாளுமன்ற அவை என்ன செய்யலாம் அப்படின்னா, லோக்சபாவா இருந்தா 3ல் 2 பங்கு உறுப்பினர்கள் அதை ஏற்கணும். 3ல் 2 பங்கு உறுப்பினர்களை என்ன பண்ணும், ஏத்துக்கணும். அதே போல ராஜ்யசபா இருந்தா 3ல் 2 பங்கு உறுப்பினர்களை என்ன பண்ணும், ஏத்துக்கணும். இப்படி ஏத்துக்கிட்ட உடனே மறுபடியும் தகுதி நீக்கம் செஞ்சிட முடியாது. இது தீர்மானத்தை ஏற்கப்பட்டது அப்படின்னு குடியரசுத் தலைவருக்கு அனுப்புறோம். இப்போ குடியரசுத் தலைவர் தான் என்ன பண்ணார் அப்படின்னா தகுதி நீக்கம் செய்வார். ஸோ தகுதி நீக்கம் என்ன பண்ணுவார், செய்வார். அப்ப கடைசியா யார் தான் செய்யறாங்க, நியமிக்கிறதும் குடியரசுத் தலைவர் தான், தகுதி நீக்கம் செய்யறது என்ன குடியரசுத் தலைவர் தான். ஆனால் அதுக்கான ப்ரொசீஜர் தான் என்னது, ரொம்ப ப்ராசஸ் என்னது, மிகப்பெரிய ப்ராசஸ். சரிங்க சார், இது மாதிரி யாராவது உச்சநீதிமன்ற நீதிபதிகளை தகுதி நீக்கம் செஞ்சிருக்காங்க அப்படின்னா இது வரைக்கும் யாரும் செய்யல. இது வரைக்கும் என்னது, யாரையும் இது போல என்னது தகுதி நீக்கம் செய்யல. ஏன்னா அந்த ப்ராசஸ் என்னது ரொம்ப பெரிய ப்ராசஸ். எங்கேயாச்சும் ஒரு இடத்துல நமக்கு என்ன பண்ணிடுவாங்க, செக் வச்சிருவாங்க. அப்படி கொண்டு வந்தாங்களா அப்படின்னா கொண்டு வந்தாங்க. இது மாதிரி தகுதி நீக்க முறை கொண்டு வந்தாங்க. நீதிபதி, உச்ச நீதிமன்ற நீதிபதி ராமசாமிக்கு எதிராக, நீதியரசர் ராமசாமிக்கு எதிராக இந்த இது வந்து கொண்டு வரப்பட்டது. ஆனால் அப்போதைய காங்கிரஸ் அரசு அந்த இதை வந்து நிறைவேற்றல. அதன் காரணமாக இதுவரை யாரும் தகுதி நீக்கம் செய்யப்படவில்லை. ஸோ தகுதி நீக்கம் என்னது செய்யப்படவில்லை. ஸோ இது வரைக்கும் யாரும் செய்யல. இதே முறையை பின்பற்றி தான் சிஏஜியை நம்ம என்ன பண்றோம், தகுதி நீக்கம் செய்கிறோம். ஸோ இப்போ உங்களுக்கு சிஏஜி உங்களுக்கு முழுமையாக புரிஞ்சிருக்கும். ஸோ சிஏஜியுடைய இது என்ன அப்படின்னு, சரிங்களா? நீங்கள் முக்கியமான படிக்க வேண்டியது இதில் என்ன அப்படின்னா, இங்கே கடைசியாக யார் சிஏஜி இருக்காங்க அவருடைய சிஏஜியோட வரிசைகளை என்ன பண்ணுங்க, ஒரு முறை படிச்சுட்டு போயிட்டீங்க அப்படின்னா இந்த பகுதி என்னது ரொம்ப எளிமையாக மாறிடும். ஸோ முத்தமிழ் பயிற்சி மையத்தோடு எப்போதும் இணைந்திருங்கள். உங்களுக்கான வகுப்புகள் தொடர்ந்து கிடைச்சிட்டே இருக்கும். ஸோ நன்றி.